ஐயா, அந்த புஷ்கர நவாம்சம்னு சொல்கிறாங்களே, அந்த புஷ்கர நவாம்சத்தில் ராகு கேது புஷ்கரத்தில் வந்தாலும் வேலை செய்யுங்களா? அது எப்படி வேலை செய்யும்?
புஷ்கரம் அப்படின்னால பார்த்தீங்கன்னா, புஷ்கரம் புஷ்கரணி. புஷ்கரணினா கோவிலில் இருக்கிற கிணறு, அந்த குளம் இருக்கும், கோவில் குளம் இருக்கும் இல்லையா, அது வந்து புஷ்கரணின்னு போட்டிருப்பாங்க. அதுலேருந்து தான் தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணுறது, நமக்கு தீர்த்தமாக கொடுக்கறது, அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற சுத்தமான தூய்மையான இறைவனின் நேரடி அருள் பெற்ற இடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்போது புஷ்கரம் புஷ்கரணின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய வார்த்தை அதுவே. அதே மாதிரி 12 ராசி கட்டத்தில் ஒரு ஒரு ராசிலையும் பார்த்தீங்கன்னா 2 2 நட்சத்திர பாதங்கள். ஒரு ராசியில் 9 பாதம் இருக்கும். அப்போ அந்த 9 பாதத்தில் 2 பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா புஷ்கரம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது மொத்தம் ஒரு ராசிக்கு 2ன்னும் போது 12 ராசிக்கு எத்தனை பாதம் வருது? 24 பாதம் வருது. அப்போ 24 பாதங்கள் புஷ்கரம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த புஷ்கர பாதத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடக்கும்போது திடீர்னு ஒரு தவறான 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஜென்ம லக்னத்திற்கு ஒரு கிரகம் நின்று நடத்தினா ஒரு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ராகு கேது நின்றாலும் கண்டிப்பாக நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த 24 பாதத்துலேயும் 24 பாதமும் ஒரே மாதிரி நல்லது பண்ணுமான்றது இல்லை. இந்த 24 பாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், வெகு சிறப்பு, நார்மல், மீடியம் அப்படின்ற மாதிரி இதுலேயும் நிறைய பிரிவு இருக்குது. ஆனால் புஷ்கர நவாம்சம் அப்படின்ற நீங்கள் சொன்ன அந்த ராகு கேது நின்றாலும், இப்போ ராகு நின்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவங்க ராகுனா தாத்தா, அவங்க தாத்தா மிக பிரம்மாண்டமான ஒரு ஆள், ஊர் மெச்சக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த தூக்கி விட்டுரும். கேது அப்படின்னு அதே தூக்கி விட்டுரும். அதே மாதிரி ஜாதகருக்கும் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போது இந்த ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க, ஃப்ளைட்டில் வேலை செய்கிறவங்க, விமானிகள்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக புஷ்கரத்தில் மாட்டும் இருக்கும், மாட்டம் இல்லை நல்ல இடத்துல நிற்கும். பிரம்மனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நட்சத்திரம், நட்சத்திர பாதம் சொல்லலாம். அப்போ ராகு அங்கே நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு ராகு சம்பந்தமான காரகம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில், அதனால தான் கிரகங்களுடைய காரகத்துவத்தையும் நட்சத்திரங்களுடைய சுபாவத்தையும் தன்மைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இதை பற்றி புரிஞ்சுக்கலாம். அப்போ ராகு நின்றா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். கேது பகவான் புஷ்கரத்தில் நிற்கும்போது என்னாகும், கேதுன்னா ஞானக்காரகன் சொல்லியிருக்காங்க. அப்போ கேதுன்னும் போது தாய் வழி சொந்தம் அப்படின்ற விஷயத்துல தாய் வழி சொந்தம் பாட்டி அவங்களாம் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. கேதுன்னும் போது ஜாதகருக்கே ஞானம் சம்பந்தமான விஷயம் வரும். ஜாதகரே பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், யோகா சம்மந்தப்பட்ட விஷயம், சித்த மூலிகைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், 4 பேருக்கு வந்து ஞானத்தை போதிக்கக்கூடிய விஷயம், சித்தர்களின் ஒரு கனெக்ட் உள்ள விஷயம், இவங்களெல்லாம் வந்து இந்த ராகு கேது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ராகு கேது புஷ்கரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு அமைப்பு அமையும். ராகு கேதுக்கள் புஷ்கரத்தில் இருந்தாலும் அது சம்பந்தமான நல்ல விஷயங்களே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா?